அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி இருபது வருடத்திற்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரக மாற்றமாக அமைகிறதுங்க. இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. நூற்றி இருபது வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக செயல்பட பாருங்க. கொஞ்சம் நிதானமாக நீங்கள் எல்லாத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்போ அல்லது பிரச்சனையையோ எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்திலையும் பார்க்கும்போது கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பணியிட சூழல் சாதகமாக இருந்தாலும் கூட சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகலாம். உயர் அதிகாரிகளிடம் திட்டு வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் பணிகளை வந்து கவனத்தோடு திறம்பட கையாள வேண்டியது அவசியமான ஒன்று. ஒரு சில அன்பர்களுக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக சில அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி பெரியவர்களினுடைய நட்பு, விஐபிக்களினுடைய நட்பு உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கிடைக்கப்பெறலாம். அந்த பயணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. என்ன ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் அலைச்சலும் உடல் சோர்வும் ஏற்படத்தாங்க செய்யும். இருந்தாலும் வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக சில அனுகூலங்களையும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம் இல்லை விரும்பிய சலுகைகள் கிடைக்கிறதுல வந்து சிறிது கால தாமதம் ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா வம்பு வழக்குகளில் சிக்கி கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. வண்டி வாகன பயன்பாட்டிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் சுமாரான பலன்கள் தாங்க கிடைக்கும். உங்களுடைய வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாளுவது அவசியம். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்துல கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளை முடிக்க சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் பணிச்சுமை சேர்ந்துதாங்க இருக்கும். உங்களுடைய தைரியம் இந்த காலத்துல சற்று அதிகரிக்கவும் செய்யுங்க. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படலாம். நிதிநிலை நெருக்கடியை தரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியங்க. கலவையான நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் செயல்பட பாருங்க. அரசு துறையில உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். செலவுகளும் அதிகரிக்கலாம். வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள்ல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. பயணத்தினால அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் உடல்நல பிரச்சனையில் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இல்லை முயற்சிகளுக்கான நற்பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வேலையில சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இடமாற்றத்திற்கான விருப்பங்களும் நிறைவேறலாம். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு உயர் பதவி அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் உங்களுடைய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். வியாபாரத்தில் தொடர்புடையவங்களுக்கு சாதகமான நிலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை எதிர்பார்த்ததை விட அதிக லாபமும் கிடைக்கலாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்ல எடுக்கக்கூடிய முயற்சியில் சாதகமான பலன்களும் கிடைக்கலாம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யறதன் மூலமாக சாதகமான பலன்கள் பெறுவீங்க. போட்டி தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் பெரிய வெற்றி வாய்ப்பு உண்டாக பெறும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழலும், திருமண முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு பிடித்த வகையில் வாழ்க்கை துணையும் அமையலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. அதிலும் உணவு சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்படுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். வணிகத்தில் கடுமையான போட்டியை சந்திப்பீங்க. அதனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் போகலாம். கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் வந்து சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களையும் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. முயற்சிகள் ஒரு முறையில் வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படத்தக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவசியம். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாங்க இருக்கும். நினைச்சது எல்லாம் நடக்கும், அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சில நேரத்துல உங்களுக்கு எழலாங்க. இருப்பினும் வந்து பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு செயல்களுக்கும் காரியத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சிகள் வந்து தேவைப்படுங்க. கொஞ்சம் நீங்கள் கடின க கடினமாக இருக்க வேண்டியதும் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் வரதான் செய்யும், சில தடைகளும் வரதான் செய்யும். அது எல்லாத்தையுமே கடந்து செல்லும் போது தான் இனிமையான நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில சிறு விரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சுப செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மனது கொஞ்சம் ஆன்மீகத்துல ஈடுபடுங்க. மன திருப்தியை நன்றாக உணர்வீங்க ஆன்மீகத்துல ஈடுபடும் போது. அதே மாதிரி சில நேரங்கள்ல வந்து நிதி நிலைமை வந்து ஏற்ற இறக்கமா இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. பதட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யும். எல்லா விஷயங்களும் கஷ்டங்கள் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே நேரத்தில் வந்து தடைகளையும் விரக்தியையும் ஒரு சில நேரத்தில் நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து மனதை அதை அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய மனதை நீங்கள் இப்போதில் இருந்தே தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் வந்து தீவிரம் காட்டி செயல்படுவது, குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதார சிக்கல்கள் வந்து பெரிதாக இருக்காதுங்க. இருந்தாலும் திடீர் செலவு அப்படி இல்லைன்னா திடீர் நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.